வலைகள் இயந்திரங்கள் போன்றவற்றின் உரிமையாளர்களான மீனவர்களுக்கு ஒன்பதாயிரம் நிவாரணங்கள் என்ற அடிப்படையில் மொத்தம் இன்று மட்டும் பன்னிரண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கு பெற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை கடந்த ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அன்று இதே போல மழை வெள்ள பாதிப்பின் பொழுது மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட மீனவர்களுக்கு அரசு சார்பாக நடத்தப்பட்ட அந்த பாராட்டு விழாவிலும் பங்கேற்றது அந்த வாய்ப்பை எனக்கு அமைச்சரவர்கள் எனக்கு அளித்திருந்தார்கள் அப்பொழுது நம்முடைய மீனவன்களுடைய சேவையை பாராட்டி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருந்தோம் மீனவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்பதென்றாலே எனக்கு மிகுந்த கூடுதல் மகிழ்ச்சி கூடுதல் பெருமை அதே போல நம்முடைய மாண்பு முதலமைச்சரவர்கள் மீனவர்கள் மீது எப்பொழுதுமே தனி அக்கறை தனி அன்பு கொண்டுள்ளார்கள் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு டிசம்பர் மாதம் மழை வெள்ளத்திற்கு பிறகு முதலில் உங்களுடைய சேவைக்கான அங்கீகாரத்தை இந்த அரசு கொடுத்தது இப்பொழுது கணக்கெடுப்பு பணிகள்லாம் நிறைவேற்ற பின்னர் உங்கள் வாழ்வாதாரத்துக்கான நிவாரண உதவிகளை நம்முடைய திராவிட மாடல் அரசு வழங்குகின்றது மீனவர்களுக்கு ஜனவரி மாதம் நடந்த இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் நடந்தது இன்றைய இந்த நிகழ்ச்சியிற்கும் சேப்பாக்கம் திருவல்லிக்கினி தொகுதியிலிருந்து நிறைய மீனவ பெருமக்கள் வந்திருக்கிறீங்க இன்றைய நிகழ்ச்சியில் முழுதாக பாதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து விசைப்பாடுகளுக்கு மொத்தம் ரூபாய் எண்பத்தெட்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பகுதியாக சேதமடைந்த ஐந்து விசைப்பாடுகளுக்கு மொத்தம் ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் முழுதாக மற்றும் பகுதியாக பாதிப்படைந்த வல்லங்களுக்கு மொத்தம் ரூபாய் இரண்டு கோடியே பதினைந்து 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 லட்சம் முழுதாகவும் பகுதியாகவும் சேதமடைந்த முன்னூத்தி ஐந்து கட்டுமரங்களுக்கு மொத்தம் ரூபாய் ஐம்பத்தி மூணு லட்சம் சேதமடைந்த நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபது வலைகளுக்கு மொத்தம் ரூபாய் ஆறு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் சேதமடைந்த மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு எந்திரங்களுக்கு மொத்தம் ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் என மொத்தமாக கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் பன்னிரண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டான நிவாரணங்களை நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அளித்திருக்கின்றார்கள் மிக்ஜாம் புயல் ஏற்படுத்திய வெள்ளம் மற்றும் தூத்துக்குடி திருநெல்வேலியில் கனமழையால் ஏற்பட்டது வெள்ளத்தின் பொழுது உங்களுடைய உயிரை பணயம் வைத்து மக்களை மீட்க துணை நின்றவது தான் நம்முடைய மீனவ பெருமக்கள் எந்தவித வித இன்றி எந்தவித வித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் யாரும் கேட்காமல் கூப்பிடாமல் களத்துக்கு உங்களுடைய படகுகளை போட்டுகளை எடுத்து சென்று மக்களை உயிரை காப்பாற்றியவங்க நீங்கள் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் பல முறை சொல்லியிருக்கின்றேன் எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது ஆனால் யார் ஒருவன் சக மனிதனுக்கு உதவுகின்றானோ எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உதவுகிறானோ அவன் உண்மையான கடவுளுக்கு சமம் இறைவனுக்கு சமம் அந்த வகையில் இங்கு வந்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மீனவ நண்பர்கள் இல்ல நீங்க அத்தனை பேரும் மீனவ கடவுள் கடவுள்களை சந்திப்பதில் உண்மையாகவே எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி சென்னை மெரினாவில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினா போராட்டம் ஜல்லிக்கட்டை காக்கிறதுக்காக மாணவர்கள் போராடினாங்க அவர்கள் மீது அன்றைய அரசு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது ஆனால் அந்த மாணவர்களை காக்க போராடியவர்கள் தான் இங்கே வந்திருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் எதுனாலும் சரினா சரி தப்புன்னா தப்பு ம நேர்மையோடு மனசுல பட்டத்தை வீரத்தோடு சொல்கிறவங்க தான் இந்த மீனவ பெருமக்கள் இந்தியாவிலேயே ஊட்டச்சத்து மிகுந்த மாநிலம்னா அது தமிழ்நாடு அதற்கு காரணம் நீங்க கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்கின்ற அந்த மீன்கள் தான் காரணம் மீன் உணவு நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களை ஆரோக்கியமானவர்களாக வைத்துள்ளது என்றால் அதற்கு வந்திருக்கக்கூடிய மீனவ பெருமக்கள் தான் காரணம் நம்முடைய மீனவர்களுக்காக கழக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது அதை சிறுவற்ற மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் மீனவர்கள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைகின்ற பொழுது அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் என்று இருந்த அந்த நிவாரணத் தொகை இப்பொழுது உயர்த்தப்பட்டு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக இப்பொழுது அளிக்கப்படுகின்றன மீன்பிடி படகுகளுக்கு உரிமம் வழங்கும் காலம் ஒரு வருடத்திலிருந்து இப்பொழுது மூன்று வருடங்களாக அது உயர்த்தப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு மீன்வள பல் பல்கலைக்கழகத்தில் யூஜி மீன்வள படிப்பில் சேர்கின்ற மாணவர்களுக்கு ஐந்து சதவீதம் என்றிருந்த அந்த இடஒதுக்கீட்டை இப்பொழுது நம்முடைய திராவிட மாடல் அரசு வந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஐந்து சதவீதம் என்றிருந்த இடஒதுக்கீட்டை இப்பொழுது இருபது சதவீதமாக உயர்த்தி நம்முடைய அரசு வாங்கி கொண்டிருக்கிறது இந்திய ஒன்றியத்தில் எந்த அரசுமே செய்திராத வகையில் ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய மீனவர்கள் மாநாட்டை நம்முடைய அரசு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடத்தி முடித்தது அந்த மாநாட்டில் நம்முடைய மாணவ பல்வேறு உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் அதில் முக்கியமான சிலவற்றை மட்டும் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன் மீன்பிடி தடைக்கால நிவ நிவாரணத்தை ரூபாய் ஐந்தாயிரத்திலிருந்து ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்தி கொடுத்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசு அதேபோல் நாட்டுப்பாடுகளுக்கு வழங்கப்படும் மானிய விலை மண்ணெண்ணெயின் அளவை ஆண்டுக்கு ரூபாய் ஆண்டுக்கு மூவாயிரத்தி நானூறு லிட்டர்ல இருந்து மூவாயிரத்தி எழுநூறு லிட்டராக உயர்த்தி தந்தார் நம்முடைய முதலமைச்சர்கள் நாட்டுப் படகுகளுக்கு வழங்கப்படும் வரிவிலுக்கு அளிக்கப்பட்ட டீசல் அளவை ஆண்டுக்கு நாலாயிரம் லிட்டர்ல இருந்து நாலாயிரத்தி நானூறு லிட்டராக உயர்த்தியது நம்முடைய அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அது மட்டுமல்ல விசைப்படகுகளுக்கு பதினெட்டாயிரம் லிட்டர்ல இருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராகவும் உயர்த்தி நம்முடைய முதலமைச்சரவர்கள் தான் உத்தரவிட்டிருந்தாங்க மீனவர் இலவச வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கான மதிப்பீட்டு தொகையாக இருந்த ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை உயர்த்தி ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரமாக நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் தான் அறிவித்தாங்க கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ஏராளமான நலத்திட்டங்களை நம்முடைய மீனவர்களுக்கு கழக அரசு செய்து கொடுத்திருக்கிறது இந்த திட்டங்களையெல்லாம் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடும் நிதி நெருக்கடிக்கு மத்தியில் தான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க என்பதை நீங்கள் உணர வேண்டும் இனி வரும் காலங்களிலும் நமது முதலமைச்சரவர்கள் மீனவர்கள் நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்துவார்கள் உங்களுடைய கோரிக்கைகளுக்கு கண்டிப்பாக ஒரு விடிவுகளம் ஏற்படுத்தப்படும் மிக்சாம் புயல் வெள்ள பாதிப்புக்காக நாம் கேட்ட நிவாரணத் தொகை ஒன்றிய அரசு நம்ம கேட்ட இந்த நிவாரணத் தொகையிலிருந்து இதுவரைக்கும் இன்று வரை ஒரு பைசா கூட வரவில்லை உங்களுக்கு இந்த இந்த கடும் நிதி நெருக்கடியில் தான் நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இத்தனை நிவாரணத்தையும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க மீனவர்களுக்கு மட்டுமல்ல சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினருக்குமான திட்டங்களை நம்முடைய கழக அரசு செயல்படுத்தி வருகின்றது உதாரணத்திற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதுவரை ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாத மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க அதே போல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் பதினேழு லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்திட்டு வராங்க மகளிருக்கு வசதி அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் மாதம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் சேமித்து வருகிறாங்க வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பன்னாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் இதுவரைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்துல மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க இது மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த திட்டத்திற்கு மிகப்பெரிய வெற்றி பக்கத்து மாநிலங்கள் கர்நாடக மாநிலத்தை இந்த திட்டத்தை அவங்களுடைய மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறாங்கன்னா நம்முடைய அரசு கழக அரசு திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோமே அது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அரசாக தான் நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது அதே போல் புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில படித்து உயர்கல்வி படிக்க கல்லூரியில் சேர்ந்த எந்த தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி அந்த மாணவி படிக்க வேண்டும் என்பதற்காக ஊக்கத்தொகை கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண்ணப்படுகிற திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் இதன் மூலம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்று இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நீங்கள் உணர வேண்டும் இதைத்தான் எல்லோருக்கும் எல்லாவுமான திராவிட மாடல் ஆட்சி என்று நாம் சொல்கின்றோம் எனவே நம்முடைய அரசின் நம்முடைய முதலமைச்சருடைய முகமாக பிராண்ட் அம்பாசடர்களாக தூதுவர்களாக இந்த அரசனுடைய தூதுவர்களாக நீங்கள் அத்தனை பேரும் இருந்து இந்த அரசிற்கும் நம்முடைய முதலமைச்சர்களுக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன் இந்த நிவாரணங்கள் மூலம் உங்களுடைய படகுகளை சரி செய்து உங்கள் மீன்பிடி தொழிலை சிறப்பாக தொடர என்னுடைய வாழ்த்துக்களை இன்றைக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவே இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய அமைச்சரவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து என்னுடைய மீனவர் சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்